ஒரு ஐஸ்வர்யவான். இவர் சாகும்போது எப்படி தெரியுமா செத்தாரு? ஊர்ல ஒரு பொண்டாட்டி, வெளியூர்ல ஒரு பொண்டாட்டி. குடிச்சு குடிச்சு லிவர் கிட்னி எல்லாம் ஃபெயிலியர் ஆகி செத்து போன இவருக்கு கல்லறையில இப்ப வந்தாச்சு. என்னன்னு நல்ல போராட்டத்தை இவர் வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணுக்காக தான் போராடினார். 12 மணிக்கு முதல் குவார்டர் குப்பி வாங்க தான் போராடினார். இப்ப இவருக்கு கல்லறையில வந்தாச்சு. என்னன்னு நல்ல போராட்டம் போராடினாராம். ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து, நீதியின் கிரீடம் அங்க வச்சிருக்கு. மண் சட்டி கூட கிடைக்காது இவருக்கு, கிரீடம் கிடைக்குமா? கிரீடம். வாழ்ந்த காலத்துல ஒழுங்காவா வாழ்ந்த? அநியாயமா வட்டி, ஏழைகளுக்கு கண்ணீரை வாங்கி அபகரிச்சு எல்லாம் வாங்கி இப்ப செத்து போன பிறகு நல்லா போராட்டம் போராடினாராம். ஐயா, நீங்க யாரா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, நீங்க என்ன பொறுப்புல வேணாலும் இருக்கலாம், நீங்க மரியாதைக்கு ஜீவிக்கலன்னா, மானம் திரும்பி ஜீவிக்கலன்னா இங்க உலகத்துல நல்ல அடக்கம் வரும். ஏன்னா இவங்க கொஞ்சம் கோயிலுக்கு கொஞ்சம் காணிக்கையெல்லாம் தந்ததுனால நம்ம தான் அடக்கம் நடத்தி வைக்கணும் ஐயா, வேற வழி இல்லை. இயேசு அன்னைக்கே சொன்னார், வந்து கேட்கும் போதே சொன்னார், களை வளர்றது களையை புடுங்கட்டான். அப்போ இயேசு சொன்னாரு, களையை பிடுங்கண்டாங்க. இவன் களையாக்க இவனை பிடுங்கிற அந்த பயிர் ரெண்டு குழந்தைகள் உண்டு பாத்தீங்களா, அதுவும் சேர்ந்து பிடுங்கிட்டு போயிடும். ஆகையினாலேயாக நம்ம போய் அடக்கம் பண்றது. இவங்க நினைச்சது என்னன்னா, சீனியர் பாஸ்டர் பிளாக் பெல்ட்லோடு வந்து அடக்கம் நடத்தி வைத்ததுனால இயேசு வரும்போது கிளம்பி வருவேன்னு. வருவாங்க வருவாங்க. நீங்க யாரா இருந்தாலும் சரி, சபை பொறுப்புல இருக்கலாம், சபைக்கு நல்ல காணிக்க கொடுக்கலாம், மிஷனரிகளை தாங்கலாம், சபை கட்டுமான வேலை செய்யலாம், என்னன்னாலும் பண்ணலாம். ஏர்வாடியில வந்து ஐயா நான் இதை உங்களை குற்றப்படுத்தணும் இல்லை ஐயா, நான் இதை சொல்லலைன்னா நான் என்ன அழைச்ச தெய்வத்துக்கு முன்னால குற்றவாளியா நான் மாறி, நான் மட்டும் சரியா வாழாம என் மனமும் மாம்சமும் விரும்பினது போல வாழ்ந்துகிட்டு சாகிற நேரத்துல எனக்கு பிளவுண்ட மலையை பாடின உடனே தெய்வம் என்ன பரலோகத்தில் ஒண்ணும் கொண்டு போயிட மாட்டாரு. கேட்டீங்களா? வாழும்போது தைரியமாக இயேசுவை போல சொல்லணும், என் ஆவி வேற எங்கேயும் போகாதப்பா பிதாவே, உம்முடைய கையில அந்த ராஜ்யத்துக்கு போக போகிறேன். வாழும் போதே சொல்லணும், இந்த உலகத்துல என் ஓட்டத்தை முடிக்க போறேன், அந்த ராஜ்யத்துக்கு போக போகிறேன். ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார். ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார். விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவே. விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவே. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.